திருஷ்டாந்தோ நைவ திருஷ்ட ஸ்திரிபுவன ஜடரே சத்குரோர் ஞானதாது ஸ்பர்சச்சேத் தத்ர கல்பய ச நயதி யதஹோ ஸ்வர்ணதாம் அச்மசாரம் ந ஸ்பர்சம் ததா அபி ஸ்ருத சரணயுகே சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாம்யம் விதத்தே நிருபம ஸ்தேன வா அலௌகிகோ அபி. உவமையே திருஷ்டாந்தம் காட்டுவது என்றும் சொல்வது. அலங்கார சாஸ்திரத்தில் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனாலும் நடைமுறை இப்படித்தான். ஆச்சாரியால் குருவுக்கு சொல்கிற உவமை என்று ஆரம்பித்தேன். ஆனால் அவரோ ஸ்லோக ஆரம்பத்திலேயே குருவுக்கு திருஷ்டாந்தமே நம்முடைய திருஷ்டியில் அகப்படாது, மூ உலகங்களுக்கும் உள்ளேயே புகுந்து பார்த்தாலும் அகப்படாது என்கிறார். முடிக்கிற போதும் நிருபம உவமை அற்றது என்று சொல்கிறார். ஏன் உபமான வஸ்து எதுவானாலும் மூ உலகிலிருந்துதான் கிடைத்தாக வேண்டும். ஆனால் குரு சமாச்சாரமோ உலகுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அது அலௌகிகமானது என்கிறார். சாதாரணமாக குரு பிரசம்சையாக புகழ்துதியாக ஒரு திருஷ்டாந்தம் சொல்வது உண்டு. ஸ்பர்சமணி என்ற ஒரு அபூர்வ மணியின் ஸ்பர்சம் படும்படியாக எந்த லோகத்தை இரும்பையே கூட வைத்தாலும் அந்த ஸ்பர்ச விசேஷத்தால் இரும்பு உள்பட எந்த லோகமானாலும் அது ஸ்வர்ணமாகிவிடும். அப்படித்தான் இரும்பு மாதிரி தமஸ் அஞ்ஞான இருள் மூடியுள்ள சிஷ்யனும் குரு சங்கத்தால் புடம் போட்ட ஸ்வர்ணமாக மாறி ஞானத்தில் பிரகாசிக்கிறான் என்று சொல்வது உண்டு. ஆனாலும் எந்த விஷயம் ஆனாலும் ஆழமாக ஊடுருவி பார்க்கிற ஆச்சாரியாலோ அந்த திருஷ்டாந்தமும் போதவே போதாது, அது சரியே இல்லை என்கிறார். ஏன்? இரும்புக்கு ஸ்வர்ணமாகிற தன்மையை ஸ்பர்சமணி தருவது வாஸ்தவம்தான். அஸ்மசாரம் ஸ்வர்ணதாம் நயதி என்று இரண்டாம் பாதத்தில் வருவதற்கு இரும்புக்கும் ஸ்வர்ணத்தன்மையை அடைவிக்கிறது என்று அர்த்தம். அஸ்மசாரம் என்றால் இரும்பு, அஸ்மம் என்றால் கல். மரத்தின் சாரமாக வஜ்ரம் உண்டாகிறது போல கல்லின் சாரமாக இரும்பு உண்டாவதாகச் சொல்வது கவிமரபு. ஸ்பர்சமணியின் சம்பந்தத்தால் இந்த அஸ்மசாரமும் ஸ்வர்ணமாகிறது, இது வாஸ்தவம். ஆனால் ஸ்வர்ணத்தன்மையைத்தான் அந்த ஸ்பர்சமணி தருகிறது. ந ஸ்பர்சத்வம், அந்த இரும்பு தன்னை போன்ற இன்னொரு ஸ்பர்சமணியாக ஆகி வேறே இரும்பு வஸ்துக்களை ஸ்வர்ணமாகும்படி இந்த ஸ்பர்சம் டிரான்ஸ்ஃபார்ம் ரூபமாற்றம் பண்ணுவது இல்லை. ஆனால் குரு சத்குரு சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாமியம் விதத்தே, சத்குருவானவர் தன்னுடைய சிஷ்யனுக்கோ தனதே தன்னுடையவனான அத்தனை அத்தியந்தமாக இருக்கிற சிஷ்யன் என்று குரு சிஷ்யாளின் பிரேம பாந்தவியத்தை காட்ட சின்னதாக ஸ்வீய சிஷ்யே என்று போட்டிருக்கிறார். ஸ்வீய என்றால் தனக்கே தனக்கான, ஒன்ஸ் ஓன் என்கிறார்களே அது.
அப்படிப்பட்ட சிஷ்யனுக்கு சத்குரு ஸ்வீயம் சாமியம் விதத்தே தனக்கே முற்றிலும் சமதையாகிவிடும் தன்மையை கொடுத்து விடுகிறார். குரு சிஷ்யனையும் தன்னுடைய பூர்ண நிலைக்கே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிவிடுகிறார். சிவமாக்கி என்னை ஆண்ட என்று மாணிக்கவாசக சுவாமிகள் சொன்ன மாதிரி இது பொதுவாக ரொம்பவும் உத்தமமான பாத்திரத்தின் விஷயத்திலேயே நடப்பது. எங்கேயாவது ஒரு மாறுதலாகத்தான் கிருபாசக்திக்கு எல்லையே கிடையாது. அதனால் எதுவும் பண்ண முடியும் என்று காட்டுவதற்காக பரம அபாத்திரன் ஒருவனையும் இரும்பு மாதிரியான சிஷ்யனையும் ஒரு குரு ஆட்கொண்டு உச்சத்திற்கு தூக்கிவிட்டு ஸ்பர்சமாக்குவது. பொதுவாக அவரும் குரு லட்சணங்களுடன் இருந்து இவனும் சிஷ்ய லட்சணங்களுடன் இருந்து அவரும் மனப்பூர்வமாக சொல்லிக் கொடுத்து இவனும் மனப்பூர்வமாக கற்றுக்கொண்டு அவர் காட்டுகிற வழியில் போகத் தன்னாலான ஸ்வயம் பிரயத்தனம் அத்தனையும் பண்ணி அவரும் அதை தூண்டிக் கொடுத்து அப்புறம் தம்முடைய அனுபவத்தையே அவனுக்குள் கிருபாசக்தியால் இறக்கி அவன் லட்சிய சித்தி அடைவதாகத்தான் நடக்கிறது. சீடனின் யோக்கியதையும் குருவின் கருணையும். சமுத்திரம் சூழ்ந்த இந்த பூமி பூராவையும் பாத்திரமில்லாத ஒருத்தன் தட்சிணையாக தந்தாலும் அவனுக்கு வித்யாதானம் பண்ணுவதற்கு இல்லை. ஏனென்றால் வித்யை என்பது பூலோகத்தை விட பெருசு என்று சாந்தோக்கிய வாக்கியம் பார்த்தோம். மதுவித்தை என்பதை சொல்லி முடிக்கும் இடத்தில் இதை ஒரு அப்பா ரிஷி ஜேஷ்ட புத்திரனுக்கோ யோக்கியதை உள்ள வேறே சிஷ்யருக்கோ போதிக்கலாம் என்று சொல்லிவிட்டு அப்புறம்தான் முத்தாய்ப்பாக மேலே சொன்னபடி பூர்த்தி பண்ணியிருக்கிறது. யோக்கியதை உள்ளவன் என்பதற்கு உபனிஷத்தில் சொல்லியிருக்கும் வார்த்தை பிராணாயன். அப்படியென்றால் ரொம்பவும் நேர்மை ஒழுக்கம் உள்ளவன் என்று அர்த்தம், பிரியமானவன் என்றும் அர்த்தம். இங்கே ஆச்சாரியால் ஜேஷ்ட புத்திரனை பிரியார்ஹன், அதாவது பிரியம் காட்டுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்றும் பிரணாயனை யோக்கியன் என்றும் சொல்லியிருக்கிறார். புத்திரனும் யோக்கியனாக இருந்தால்தான் இப்பேற்பட்ட வித்யோபதேசகரான ஒரு அப்பாவுக்கு பிரியமாகும் தகுதி பெறுவான். அதே மாதிரி யோக்கியனாக இருக்கும் சிஷ்யன்தான் அவருடைய பூர்ணமான பிரியத்திற்கு தகுதி பெறுவான். யோக்கியதை சிஷ்ய லட்சணத்தை காட்டுவது, பிரியம் குரு லட்சணத்தை, பிரேமையை கிருபையை காட்டுவது, இரண்டும் சேர்ந்தே சிஷ்யனுடைய லட்சிய சித்தி. ஆக கூடி சிஷ்யன் மட்டுமாவது சித்தியை சாதித்துக் கொள்வது என்று இல்லை. தத்துவோபதேசம் என்ற பிரகரணத்தில் முன்னூலுக்கு பாஷ்யமாக இன்றி சுயமாகவே எழுதிய நூலில் ஆச்சாரியால் தீர்மானமாகச் சொல்லியிருக்கிறார். ஸ்ரீகுரோ கருணாம் வினா, சத்குருவின் கருணையில்லாமல் குருகிருபை இன்றேல் என்று. இன்றேல் என்ன, எத்தனைதான் படிப்பறிவு பெற்றவனான் ஆனாலும் ஒருத்தன் ஆத்மாவை அறிய முடியாது என்கிறார்.
பிரம்மம் என்பது என்ன, ஜீவன் என்பது என்ன, அது இரண்டும் ஒன்று என்று உபனிஷத் வாக்கியம் சொல்கிறதே, அது எப்படி என்ற விஷயங்களை அந்த பிரகரணத்தில் ஆச்சாரியாள் விசாரம் பண்ணி கொண்டு போகிறார். பண்ணிவிட்டு, ஆனாலும் ஆத்மா ஸ்வப்பிரகாசமாக எப்போதுமே நம்மில் நாமாக இருப்பது வாஸ்தவமே ஆனாலும் இப்போது நமக்கு தெரியாத அதை எங்கேயோ உள்ள பிரம்மமாயும் நம்மை அதற்கு வேறான ஜீவன் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிற நாம் அப்படி இல்லை என்று உபனிஷத் மகா வாக்கியங்கள் சொல்வதை முன்பின் விஷயங்களோடு கோத்து பார்த்து புத்திமட்டத்தில் சரியாக தெரிந்து கொண்ட போதிலும் கூட இப்படி தெரிந்து கொள்வதற்கு புஸ்தகம் படிப்பும் கூர்ப்பு மூளையும் இருந்தால் போதும். அப்படித்தான் இப்போது பல பேர் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சாரியாள் நாளிலும் இந்த மாதிரி சில பேர் இருந்திருப்பதாக அவர் சொல்வதில் இருந்து தெரிகிறது. அது மாத்திரமில்லை, மேற்கொண்டு அவர் இந்த மாதிரியானவர்களைப் பற்றி உபனிஷத் வார்த்தையாலேயே குறிப்பிடுவதை பார்க்கும்போது அவருக்கும் முந்தைய உபனிஷத் காலத்திலே கூட அப்படிப்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றும் தெரிகிறது. இப்படி தாங்களாகவே படித்து தங்களுடைய யுக்தியாலேயே விசாரணை பண்ணி பிரம்மமும் ஜீவனும் ஒன்றுதான் என்று மூளை மட்டத்தில் தெரிந்து கொண்டிருப்பவர்கள் அந்த லெவலுக்கு ரொம்பவும் மேலே போனால்தான் அனுபவமாக பிரத்யக்ஷமாக அதை உணர முடியும். அப்படி தாங்களாகவே ஒருத்தரால் மேலே போக முடியுமா? முடியாது. குருவின் சகாயம் இருந்தால் ஒழிய, அவர் கிருபை பண்ணினால் ஒழிய முடியாது. இங்கேதான் ஸ்ரீகுரோ கருணாம் வினா என்று ஆச்சாரியால் சொல்கிறார். எத்தனை படித்து கிடித்து மூளை அலசல்கள் செய்தாலும் ததாபி சக்கியதே நைவ, எத்தனை பண்ணிய போதிலும் தகுதி ஏற்படவே செய்யாது. எதற்கு? அபரோக்ஷயதும் உள்ளுக்குள்ளே தெரியாமல் வெளியிலே புத்திக்கு மட்டும் தெரிகிற ஜீவ பிரம்ம ஐக்கிய தத்துவத்தை உள் அனுபவமாகவே உணர்வதற்கு. உபனிஷத்தும் சங்கரரும் காட்டும் போலிகள். ஆனால் தற்காலத்தில் தாங்களே படித்து தங்கள் புத்தியாலேயே ஆலோசித்து ஜீவாத்ம பரமாத்மாக்கள் வாஸ்தவத்தில் ஒன்றேதான் என்று அதை புத்தி மட்டத்தில் நிச்சயப்படுத்திக் கொண்டவர்களில் பல பேர் குரு என்று ஒருத்தன் மூலம்தான் இதை தெரிந்து கொள்ளணும் என்று இல்லை என்கிறார்கள். அநேகமாக இப்படிப்பட்டவர்கள் சொந்த புத்தியின் பலத்தால் பெரிய தத்வார்த்தம் கண்டுவிட்டோம் என்பதில் வித்யா கர்வம் என்கிற ஒரு வகையான அகங்காரத்துக்கு ஆளாகிவிடுகிறார்கள். அகங்காரம் அடியோடு நசித்தால்தான் ஆத்மா அனுபவத்திற்கு வரும். இவர்களானால் அதற்கு மேலும் தடிப்பு ஏற்படுத்திக் கொண்டு விடுவதால் புத்தியினால் நிச்சயப்படுத்திய சத்தியம் ஹிருதயத்திற்குள் இறங்கி அனுபவத்திற்கு வர முடியாமல் குறுக்கே கருங்கல் சுவரே போட்டுக்கொண்ட மாதிரி ஆகிவிடுகிறது. ஆனாலும் புத்திமான்களாயிற்றே, தோல்வியை ஒப்புக்கொள்வார்களா? தங்களுக்கு ஜெயம் ஏற்பட்டு தாங்கள் ஆத்ம அனுபூதி பெற்றுவிட்டதாகவே காட்டிக்கொள்வார்கள். யாரிடமும் உபதேசம் வாங்கிக் கொள்ள அவசியமில்லை என்கிறவர்களே ஊருக்கெல்லாம் சின்முத்திரை காட்டிக்கொண்டு லெக்சர் கொடுப்பது, புஸ்தகம் எழுதுகிறது என்று இப்படி நிறைய பார்க்கிறோம்.
இப்படிப்பட்டவர்கள் ஆச்சாரியாள் நாளிலும் ஆதி உபனிஷத் நாளிலும் கூட இல்லாமல் போகவில்லை. இவர்களை கடோபனிஷத் முண்டோகோபனிஷத் இரண்டும் ஒரே போல வர்ணித்திருக்கின்றன. ஒரே ஒரு வார்த்தைதான் வித்தியாசம். பாக்கி வர்ணனை முழுக்க இரண்டிலும் ஒன்றேதான். அது என்ன வர்ணனை? வாஸ்தவத்தில் இவர்கள் அஞ்ஞான இருள் சூழ்ந்தவர்கள், வேஷ்டியமானா என்று ஆச்சாரியாள் பாஷ்யம். அதாவது நம்மை சுற்றி வேஷ்டி கட்டிக்கொள்கிற மாதிரி ராப்ட் இன் இக்னோரன்ஸ் ஆக இருக்கிறவர்கள். ஆனாலும் தாங்களே தீரர்கள், தாங்களே பண்டிதர்கள் என்று தங்களை தாங்களே உசத்தி பாராட்டிக் கொள்கிறார்கள். தீரர் என்ற வார்த்தையை நாம் வீரத்தோடு சேர்த்து வீர தீர பராக்கிரமசாலி என்கிறோம். தீரத்தில் இருந்துதான் தைரியம் என்பதாக வீர சம்பந்தம் உள்ள ஒரு குணத்தை சொல்கிறோம். அந்த அர்த்தம் சரிதான். ஆனாலும் உபனிஷத்துக்கள் போன்ற சாஸ்திரங்களில் பிரம்ம வித்யா சாதகர்களையும் சித்தர்களையும் தீரர் என்கிற போது அதை வீரத்தின் கவுண்டர் பார்ட்டாக பிரதி அங்கமாக சொல்வது இல்லை. உத்தமமான புத்தி வன்மையையே இங்கே தீரம் என்றும் அப்படிப்பட்ட குணசம்பன்னர்களையே தீரர் என்றும் சொல்வதாக பார்க்கிறோம். தீரர் என்றால் கிட்டத்தட்ட ஞானி என்றே இங்கே அர்த்தம். கீதையில் கூட பகவான் சரீரத்தின் சாவோடு எல்லாம் போய்விட்டது என்று ஞானி மயங்குவது இல்லை என்பதற்கு தீரஸ்தத்ர ந முஹ்யதி என்றே சொல்லியிருக்கிறார். நாம் பார்க்கிற இடத்திலும் அப்படித்தான் அந்த வாய்வேதாந்திகள் தாங்கள் ஞானி என்ற அர்த்தத்திலேயே தீரர்கள் என்று சொல்லிக் கொள்வது புரட்சி கருத்து சொல்பவர்கள் ஆனதால் பொது அர்த்தப்படியும் தீரர் என்று சொல்லலாம். அப்புறம் பண்டிதர் என்று வருகிறது. பண்டிதர் என்றால் பெரிய படிப்பாளி, ஸ்காலர் என்று மாத்திரம் அர்த்தமில்லை. பண்டா என்று பரம ஞானத்திற்கே பெயர். அதனால் பண்டிதர் என்றாலும் ஞானி என்றே இங்கே அர்த்தம். வாஸ்தவத்தில் ஞானம் பெறாத அந்த வெற்றறிவாளர்கள் தங்களை தீரராகவும் பண்டிதராகவுமே ஷோ பண்ணி காட்டுகிறார்களாம். என்ன உசத்தி சொல்லிக் கொண்டு என்ன, யதார்த்தத்தில் எப்படி இருக்கிறார்கள்? பல தினசிலும் கோணமானாவாக தடுமாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஒரு இடத்தில்தான் அந்த இரண்டு உபனிஷத்துக்கள் வெவ்வேறு வார்த்தைகளை போட்டிருக்கின்றன. இரண்டுமே அனுபவமான வார்த்தைகள். நிகண்டு அகராதிகளில் கூட இருக்குமா என்று சந்தேகம். ஆனாலும் அகராதி பார்க்காமலே உழப்பிண்டு குழப்பிண்டு திரிஞ்சுண்டிருக்கா என்று நாம் புரிந்து கொள்ளும்படியாக அந்த வார்த்தைகளின் சப்த விசேஷமே இருக்கிறது. பளபள தொள தொள கணக்கண டும் டும் என்றிப்படி சப்தமே அர்த்தத்தை தெரிவித்து விடுகிறதோ இல்லையோ? இதற்கு சப்தானுகரணம் என்று பெயர். இங்கிலீஷில் எழுத்தெழுத்தாய் குழந்தை போல் சொல்கிறார். ஆ ந மா டோ பி யா. தங்களுக்கு தாங்களே பண்டித பட்டம் கொடுத்து கொண்டவர்கள் வாஸ்தவத்தில் இழுபறி வழிகளில் போய் திண்டாடுபவர்கள் என்பதற்கு சப்தானுகாரணமாக ஒரு உபனிஷத் போட்டிருக்கிற வார்த்தை தந்திரம்யமானா என்பது. இன்னொன்றில் போட்டுள்ள வார்த்தை ஜங்கன்யமானா என்பது. வாய்வேதாந்தம் பிரமாதமாக பேசினாலும் யதார்த்தத்தில் ஜராமரண ரோகாதிகளால் பிடிக்கப்படும் நானா தினுசு கோணல் வழியிலும் போய் அவர்கள் வீணாகப் போகிறார்கள் என்று ஆச்சாரியாள் பாதி கோபமும் பாதி அங்கலாய்ப்புமாக இங்கே பாஷ்யத்தில் சொல்கிறார். ஒரு லட்சத்திற்கும் வராமல் செக்குமாடு மாதிரி புத்திவாதத்திலேயே இவர்கள் சுற்றி சுற்றி வருவதையும் உபனிஷத் சொல்கிறது. சுற்றி சுற்றி வந்தால் தலையும் சுற்றி பிரமை சித்த பிரமை ஏற்படத்தானே செய்யும். அப்படி இவர்களுக்கு ஏற்படுவதைத்தான் ஆச்சாரியாள் விப்ரமந்தி என்கிறார். ஒரே லட்சியமாக குறிக்கோளுக்கு அழைத்து போகிறவன்தான் நிஜமான குரு. குரு இல்லாத இந்த போலி பண்டிதர்கள் லட்சியத்திற்கு வராமல் எங்கேயோ சுற்றுகிறார்கள். இந்த மாதிரியே இவர்களுக்கு முந்தியும் கதை பண்ணிக்கொண்டு திண்டாடியவர்கள்தான் இவர்களுக்கு குருஸ்தானம். பூர்வ காலத்தில் அசாஸ்திரியமாக போனவர்களைச் சொல்லி அவர்கள் மாதிரி நாங்களும் இண்டிபெண்டன்ட் என்று பெருமையாகச் சொல்லுகிறவர்களை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம் அல்லவா? இதை குருடர் வழிகாட்ட அவர்களுக்கு பின்னே குருடர் போகிற மாதிரி என்று உபனிஷத்துக்கள் ஒரு படமாக பிடித்து காட்டுகின்றன. இதையே ஒரு விதேச பாஷையில் படம் பிடித்த மாதிரி பைபிளிலும் பிளைண்ட் லீடிங் the blind அந்த மாதிரி போய் இரண்டு பேரும் குழியில் விழுவது என்று சொல்லியிருக்கிறது. இப்போது பின்னே போகிற குருடர்களை வழிகாட்டியாக கொண்டு வருங்காலத்திலும் ஒரு குருட்டுக் கூட்டம் தோன்றி அதே ரீதியில் பாரம்பரியமாக போய்க் கொண்டிருக்கும் என்பதையும் உபனிஷத் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. குரு பரம்பரை என்கிற மாதிரி குரு வேண்டாம் என்கிறவர்களே போலி குருமார்கள் ஆகி அவர்களுக்கும் ஒரு பரம்பரை. இந்த பேச்செல்லாம் எதற்கு வந்தது என்றால், தானாகவே ஒருத்தன் மகா வாக்கியத்தை புத்தியால் அலசி அந்த மட்டத்தில் நிர்தாரணம் பண்ணிக்கொள்வது மட்டும் ரியலைசேஷனுக்கு போதாது. குருவின் கருணை இல்லாமல் ரியலைசேஷன் சாத்தியமே இல்லை என்று ஆச்சாரியாள் சொல்லும்போது உபனிஷத்துக்கள் காட்டும் அந்த ஸ்வயம் சம்பாவித தங்களை தாங்களே போற்றிக்கொள்ளும் பண்டித போலிகளை மனசில் கொண்டே பேசுவதால்தான் அந்த இடத்தில் அவர் அந்த இரண்டு உபனிஷத்துக்களிலும் பண்டிதம் மன்யமானா மூடா என்று முதல் வேற்றுமையில் வருவதையே மூன்றாம் வேற்றுமையில் பண்டிதமானிபி மூடை என்று சொல்லியிருக்கிறார். லோகத்தில் மகா புத்திமான்களாக தங்களை காட்டிக்கொள்பவர்களுக்கு உபனிஷத்தும் ஆச்சாரியாலும் கொடுக்கும் பட்டம் மூடர் என்பதுதான். கோபத்தில் திட்டுவதாக அர்த்தமில்லை, உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான். தொடர்ந்து ஆச்சாரியாள் இக்கால வாய்வேதாந்திகள் மாதிரியே அவர் காலத்தில் இருந்த சில பேரும் சுத்தமான மனசோடு கூட ஆராய்ந்து பார்த்தால் தன்னால் மகா வாக்கியத்தின் தாத்பரியமாக பிரம்மஞானம் ஏற்பட்டுவிட்டு போகிறது. குரு என்று ஒருத்தர் என்னத்துக்கு என்று கேட்டதைச் சொல்கிறார். அந்த கரண சம்சுத்தௌ ஸ்வயம் ஞானம் பிரகாசதே வேத வாக்கியை அதகிம் சியாத் குருணா. இப்படி அவர்களுடைய கேள்வியைச் சொன்னவர் அதற்கு தம்முடைய பதிலாக இதி ந சாம்பிரதம் என்று சொல்லி ஸ்லோகத்தின் அந்த பாதியை பூர்த்தி பண்ணுகிறார்.
வேத வாக்கியைரத கிம் சியாத் குருநேதி ந சாம்பிரதம். இதி இப்படி சொல்வது, அதாவது போலி பண்டிதர்கள் சொல்வது, ந சாம்பிரதம் உசிதமில்லை. சாம்பிரதம் என்றால் உசிதமானது என்று அர்த்தம். ந போட்டதால் அதற்கு ஆப்போசிட், அதாவது உசிதம் இல்லை. ஏன் உசிதமில்லை? ஏனென்றால் நமக்கு பிரமாணம் வேதம்தான். வேதம் சொல்வதுதான் நமக்கு வழி. அந்த வேதம் உபனிஷத் வாயிலாக ஆச்சாரியவானாக, அதாவது குருவை உடையவனாக மனிதனே சத்தியத்தை அறிகிறான் என்று சொல்லியிருக்கிறது என்று ஆச்சாரியால் மேற்கொண்டு அந்த புஸ்தகத்தில் எடுத்து காட்டுகிறார். ஆனால் அந்த போலி பண்டிதர்கள் வேதம் ஏன் பிரமாணம், நம்முடைய புத்தி நம்முடைய மனஸ் சாட்சியேதான் பிரமாணம் என்றுதான் சொல்வார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய பகுத்தறிவு லெவலிலேயே என்ன பதில் சொல்லி கன்வின்ஸ் பண்ணுகிறதோ தெரியவில்லை.